ஆமாக்கா, நாளைக்கு எங்க நாலு பேத்துக்குமே இந்த ஏரி வேலை வேற இருக்கு. போகல அப்படின்னா அந்த ஆபீசர் அம்மா வேற லவ லவான்னு கத்துவா வேற. அதனாலதான் சீக்கிரம் பூஜையெல்லாம் முடிச்சிட்டு இந்த லாஸ்ட் பஸ்ல கிளம்பணும்னா நாங்க ஊரை போய் சேர்ந்துருவோம். நீங்க கூட அந்த நூறு நாள் வேலைக்கு போறீங்களா? இது என்னடா கொடுமையா இருக்குது. உங்க மவ அதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொன்னதில்ல. அது ஒண்ணும் இல்லைங்க வந்து இந்த மூணு கழுவிங்க தான் ஊர்ல சும்மா இருக்கிறீங்களே, வாங்க போலாம், காசாவது கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால போனோம்னுங்க, வேற ஒண்ணும் இல்ல.
சமாளிக்குது சமாளிக்குது பாருங்க எங்க கிழவி. ஆமா, நான் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போறேன்னு சொன்னா என்ன கேவலமா போச்சா? பருத்தி எடுக்கையில என்ன பல நாளா பார்த்த மச்சான்.
ஓடிதான் வந்தேனுங்க, இங்க ஒருத்தி மட்டும் காணலையே.
அது அவடி அவ என் பாட்டுக்கு எச பாட்டு பாடுறவ. என்ன தைரியம் இருந்தா என் பித முதுகுக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு பாடுவா. தைரியம் இருந்தா முன்னாடி வந்து பாடுறீ.
ஏக்கோ ஏக்கோ லட்சுமி அக்கோ, நான் தான்க்கா மாடனு. என்னக்கா பண்ணிட்டு இருக்க? குமிஞ்சா குமிஞ்சபடியே தான் பிள்ளை பிடுங்கிட்டு இருப்பியா? கொஞ்சம் யாரெல்லாம் வந்திருக்கிறன்னு கொஞ்சம் நிமிந்து பாரு.
அட மாடனு, சுமதி, சின்ன பொண்ணு அல்ல எங்கடி கிளம்பிட்டீங்க? என்ன நீங்க ரெண்டு பேரும் ஒயர் கூட எடுத்துட்டு கிளம்பிட்டீங்க? சந்தைக்கு சந்தைக்கு போறீங்களா என்ன?
ஏக்கோ, உனக்கு இந்த லொல்லு தாக்கா வேண்டாங்கிறது. நேத்து நீ என்ன சொன்ன?
என்ன லட்சுமி அக்கா, அதுக்குள்ள மறந்துட்டியா? நீத்து நீ கோயில்ல என்ன சொன்ன? அதுதான் நம்ம வசந்தி மாமியா கிட்ட சொன்ன இல்ல, நாளைக்கு நூறு நாள் வேலை இருக்குது போகணும்னு. இப்ப எங்களையெல்லாம் வர சொல்லிவிட்டு நீங்க வந்து பிள்ளை பிடுங்கிட்டு இருக்கிற. ஆமாக்கா, நாளைக்கு இந்த ஏரி வேலை இருக்கு. நாங்கள் போகலினா அந்த ஆஃபீஸர் வேற தையா புையான்னு குதிப்பா. அதனால கடைசி பஸ் பிடிச்சா நாங்கள் ஊரு போய் சேர்ந்துருவோம்.
என்னக்கா லட்சுமி அக்கா, புகை விட்டு பார்க்கறியா? நம்ம நேத்து என்ன சொன்னோம்னு என்ன சொன்னன்னு இப்போ உனக்கு புரியுதா? நீ தானே சொன்ன கடைசி பஸ் பிடிச்சி போனாதான் நூறு நாள் வேலைக்கு போக முடியும் அப்படின்னு.
ஏ ஆமாடி ஆமாடி, நான் தாண்டி மறந்து தொலைச்சிட்டேன். அதே காட்டில் நிறைய வேலை இருக்குதா, அதான் ஆளுங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க, டிராக்டர் உழவு ஓட்டிகிட்டு இருக்குதா, அதனால் கொஞ்சம் எல்லாம் மறந்து தொலைச்சிட்டேன்டி. சரி சரி, கிளம்பலாம் கிளம்பலாம், நேரம் ஆயிடுச்சா? அந்த ஆஃபீஸர் வேற ஏதாவது சொல்லுவாளா? நான் வேற உங்களையும் சேர்த்து வம்புல மாட்டி விட்டுட்டேன் போல் இருக்கே.
அக்கா அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லக்கா, நீ வாக்க மாடன் எல்லாம் பாத்துக்குவா. அந்த ஆபீசர் கிட்ட மாடன் பேசி எல்லாம் சரி பண்ணி போடுவா. நீங்க வாங்க சட்டு புட்டுன்னு நம்ம கிளம்பலாம்.
ஆமா மாடனே, நீங்க மூணு பேரும் தான் வந்திருக்கீங்க. எங்க எந்த பங்கஜத்தை காணோம்? பங்கஜம்னா என்ன அப்படி பாக்குற? உன் மாமியாலத்தான் நான் கேட்குறேன். அவ இல்லாம எப்படிடி இந்த எபிசோடு ஓடும்? மக்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும்ல.
இந்த பாரக்கா, அந்த கிழவியை பத்தி மறுபடியும் பேசுனீங்கன்னா நான் டென்ஷன் ஆயிருவேன் பாத்துக்குங்க. ஆமா, நான் நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், லட்சுமி அக்கா சொல்லிச்சு ஏரி வேலைக்கு போகணும் ரெடி ஆகுங்க அப்படின்னு. நான் வரமாட்டேன் அப்படின்னு சின்ன பிள்ளையாட்டம் உக்காந்துக்கிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்னடி ஆச்சு? ஏன் ஏன் வரமாட்டேங்கிறா? இதோட ரெண்டு நாளைக்கு அவ ஏறு வேலைக்கு வந்தால, மற்ற நாளெல்லாம் வரணும்ல, இல்லைன்னா அந்த ஆஃபீஸரு கொன்று புடுவா. நேத்து நம்ம கோயிலில் பொங்க வச்சிட்டு இருக்கிறப்ப வசந்தி மாமியா ஏரி வேலைக்கு போறீங்களா அப்படின்னு கொஞ்சம் இலக்காரமாக கேட்டுவிட்டாலாம். அதனால தான் அவங்களுக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குதான் ஏரி வேலைக்கு போகிறதுக்கு. அதனால நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் அடம்பிடிச்சிட்டு உக்காந்துருக்காங்க. எப்படி மக்களே, நாம் பங்கஜம் இல்லாமல் இந்த எபிசோடு சுறுசுறுப்பாக போவோமா? அவளையும் போய் வீட்டில் கூட்டிக்கிட்டு நம்ம ஏரி வேலைக்கு போயிடலாம். டைம் ஆகுது, ஆஃபீஸர் வேற கத்துவா.
அக்கா, அந்த கிழவி உள்ளத்தான் உக்காந்துருக்குது, நீங்க கூப்பிடுங்க. நீங்க கூப்பிட்டா கம்முன்னு வந்துரும்.
இருடி இருடி, நான் கூப்பிட்டு பார்க்குறேன். எப்படி அவ வராத போயிடுவா? எப்படி நம்ம கதைக்கு ஒரு சுறுசுறுப்பு வேணுமா இல்லையா? டா இரு இரு, நானே கூப்பிட்றேன். பங்கஜம், ஓ பங்கஜம். என்ன பங்கஜம், சின்ன பிள்ளையாட்டம் நான் அடம் பண்ணிக்கிட்டு? உன் சம்மந்தி தான் சொல்லுச்சுன்னா அது வசதியான பொம்பளை, அதுக்கு காசு பணம் பற்றி பிரச்சனை இல்லை. நாம் அப்படியா? நாம் டெய்லியும் உழைச்சாதான் நம்ம கையிலேயே அஞ்சு பைசா பத்து பைசா இருக்கும். அப்படியே வா, ஃபாரஸ்ட்டுக்கு தான் போகிறோம். போனோம்னா அடுப்பு எரிக்க தேவையான விரவையும் எடுத்துக்கிட்டு வந்துடலாம். சட்டு புட்டுன்னு போய் உன் சட்டி சாமானத்தை தூக்கிட்டு வா, போகலாம்.
ஆ போலாண்டி போலாண்டி, நானும் ரெடியாக தான் வச்சிருக்கிறேன். எதுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சா, அதனால தான் வருத்தப்பட்டுக்கிட்டு வீட்டிலே உக்காந்துட்டேன். நேரமாகுது, நாமளும் கிளம்புனாதான் ஈர்த்து கட்டுறதுக்குள்ள காட்டை விட்டு வெளியே வர முடியும். என்னக்கா லட்சுமி அக்கா சொல்ற, காட்டுக்குள்ளதான் நம்மளுக்கு இன்னைக்கு வேலையா? ஏக்கா பகல்லையே அது கரு கும்முன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க, நீ அங்க போய் எங்களையெல்லாம் வேலைக்கு கூட்டிட்டு போறியே, ஏக்கா பயமா இருக்காதாக்கா?
ஏய், அதெல்லாம் பயமெல்லாம் இல்லடி. எல்லாரும் அந்த வழியாக தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் போயிட்டு வராங்களாம். அதனால் நிறைய பில்லெல்லாம் முளைச்சி போச்சா, அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க போயிட்டு வரத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு அந்த ஆஃபீஸர் அம்மா சொல்லிச்சு. அதை தான் நான் உங்ககிட்ட மறந்துவிட்டு என் வேலைக்கு நான் போயிட்டேன்.
சரி சரி, வள வளன்னு பேசாம நடைய கட்டுங்க, சீக்கிரமா போலாம்.
இது பாருடா, எவ்வளோ நேரம் இந்த கிழவி நான் வரமாட்டேன்னு வீட்டுக்குள்ளேயே உக்காந்துட்டு இருந்துவிட்டு இப்போ இவ்வளோ லேட்டும் உங்களால தான் ஆச்சு. அதை தெரியாம வெட்டி நாயை நாம பேசுறோமா? இதெல்லாம் எங்க போய் சொல்றது?
ஏ மாடனு, அங்க பாரு மாடனு, அந்த மரத்து மேல என்னமோ உட்கார்ந்திருக்கிற மாதிரி இருக்கு மாடனு.
ஏய் சத்த கம்முன்னு ரெடி, எனக்கே அல்லு விடுது, பயமா இருக்கு. ஏக்கா லட்சுமி அக்கா, போயும் போயும் இங்கேயாக்கா ஏரி வேலைக்கு கூட்டிக்கிட்டு வருவ?
ஐ சத்த கம்முன்னு இருங்கடி. என்னடி இது, நாம் நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்கிற பாதை தானே இது. இது வழியாக தானே நம்ம சந்தைக்கெல்லாம் போவோம். இடமெல்லாம் உங்களுக்கு என்ன மறந்து போச்சா?
ஏ லட்சுமி, இது என்னடி இவ்வளவு இவ்வளவு உயரமா மரமா இருக்குது, எதோ சத்தங்கத்தமெல்லாம் கேக்குதுடி, பயமா இருக்குதுடி. பகல்லே இப்படி பயமா இருக்குதுன்னா நைட் டைம்ல எப்படி இதுல போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க?
ஆமா பெரியம்மா, பாரு எவ்வளோ எவ்வளோ பெரிய மரம். இதுலையா நீங்க விறகு வெட்ட போறீங்க? கோடாலியெல்லாம் கொண்டாந்துருக்குறீங்க. சரி சரி, நாம் இங்கே கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த ஆஃபீஸர் அம்மாலாம் நம்மளுக்கு இங்கே வேலை போடாது. ஏண்டே இப்படியே எல்லாரும் அண்ணாந்தான்னு மரத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? இது நம்ம ஊரு காடு தாண்டி, இதுக்கு ஏண்டி எல்லாம் போய் இப்படி பயந்துக்கிறீங்க? எப்பயும் போகிற வர வழி தான். இன்றைக்கி என்னமோ புதுசாக எல்லாரும் வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சட்டு புட்டுன்னு வேலையை செஞ்சோம்னா இருட்டு கட்டுறதுக்கு முன்னே விரவெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு நாமளும் வீடு போய் சேரலாம்.
ஏண்டி சின்ன பொண்ணு, இன்னைக்கு இந்த காட்டுக்குள்ள உங்க சித்தியை எப்படியோ தொலைச்சுட்டு போயிடணும். இந்த மாமியா கிழவி தொல்லை தாங்க முடியல. எதுக்கு எடுத்தாலும் நச்சு நச்சு நச்சுன்னுட்டே இருக்குது. ஏதாவது ஒரு ஐடியா இருந்தா சொல்லுடி. உங்க சித்தி எங்கேயோ எங்கேயாவது காட்டுக்குள்ள விலங்குகிட்ட விட்டுட்டு போயிடலாமா பேசாம?
ஆமாங்க அண்ணே, சில சமயத்துல எங்க சித்தி பண்றதை பார்த்தா எனக்கே கோவம் கோவமா வரும். எங்கேயாவது தொலைச்சு புள்ளாம அந்த காட்டுக்குள்ள நிறைய யானையெல்லாம் இருக்குதுன்னு சொல்றாங்க. யானை கிட்ட விட்டுட்டா மிதி வாங்கி செத்து போயிரும். அப்படி ஒரு ஐடியா பண்ணிடலாமா?
சரிடி பங்கஜம், நீயே அந்த ரோடு இருக்குது பாரு, அந்த கடைசியில் போயிட்டு இருக்கிற பிள்ளையெல்லாம் செதுக்கிக்கிட்டு இரு. ஏ சின்ன பொண்ணு மாடனெல்லாம் இந்த பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும். நானும் சுமதியும் கொஞ்சம் விரவெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணலாம். விரவு வேற தீர்ந்து போச்சுடி சமைக்கிறதுக்கு. எடுத்துக்கிட்டு போனால் தான் நாளைக்கு சோறு தண்ணி ஆக்கிறதுக்கு ஆகும். அதனால் நான் அதை பண்ணுறேன். நீங்கள் மூணு பேரும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருங்க, அப்புறமா வந்து நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன். அங்கே என்னடி சுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிற? எல்லா சோத்து மட்டும் செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? எவ எவ என்னென்ன சோறு கொண்டாந்தா அப்படின்னு எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியம் உட்காந்து சோறு திங்கிறப்ப பார்த்துக்கலாம். வா வந்து கொஞ்சம் விறகு வெட்டு. உனக்கும் விறகு வேணும்னு சொன்னையா இல்லையா, நாளைக்கு சோறாக்கிறதுக்கு வேணும்னு? அப்புறம் ஏன் வந்து சோத்து முட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கிற? வா. அது ஒன்றும் இல்லைக்கா லட்சுமிக்கா, யாரோ கருவாட்டு குழம்பு கொண்டாந்துருக்குறாங்களா, கம கம கமன்னு பாருங்க, அந்த பக்கமே என்னை இழுக்குது. வயிற்ற வேற இப்பயே கிள்ளுது. எப்போ வந்து மதியம் சாப்பிடுமோன்னு தெரியல. வாடி வாடி, மொத வேலையை பாருடி.
எல்லாரும் இங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிறோம். இந்த மாமியா கிழவிக்கு மட்டும் தைரியம் ஜாஸ்தி. அங்க போய் தூரமா உக்காந்துக்கிட்டு பிள்ளை பிடிக்கிட்டு இருக்குது. எப்படியோ ஒன்று காட்டுக்குள்ள தொலைஞ்சு போகாம இருந்தா சரிதான்.
ஏய் என்னடி அங்க என்னை பத்தி முனவிட்டு இருக்கிற? நான் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் நீ என்ன பேசுற என்ன நினைக்கிற அப்படிங்கிறது எல்லாம் எனக்கு தெரியும். போய் வேலையை பாருடி.
ஐயோ, இவ்வளோ தூரத்துல வேலை செஞ்சிட்டு இருக்குது எங்க கிழவி. நான் இங்கிருந்து என்ன பேசுறேன் என்ன நினைக்கிறேன்னு எல்லாம் கரெக்டா சொல்லுதே. இதுகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் போல் இருக்குது. சரி சரி, நம்ம வந்தா வந்த வேலையை பார்ப்போம்.
ஏ மாடனு, எங்க மாடனு? உன் மாமியால காணா. அங்கதானே பிள்ளை புடுங்கிட்டு இருந்தது. இப்ப திடீர்னு பார்த்தா ஆளையே காணாமே. எங்க வழித்தாரியே எங்க உள்ளகுள்ள போயிருச்சா என்னடி காட்டுக்குள்ள?
அக்கா காமெடி பண்ணாதக்கா, காட்டுக்குள்ள இருந்துக்கிட்டே. அது எங்கேயாவது அந்த பக்கம் அப்படியே ஏதோ யானை சத்தகத்தை கேட்டிருக்கோம், அதை பார்த்துட்டு வரலான்னு போயிருப்பாங்க. அது வந்துடும் உடுக்கா. அது பார்த்தாலே மற்ற விலங்குகளை பயந்துக்கிட்டு ஓடி போயிடும். நீங்க போய் என் மாமியாளுக்காக வருத்தப்படுறீங்களே, சத்த நேரத்தில் பாருங்க அதுவே கூப்பிடும்.
ஏய், உனக்கு எல்லாமே விளையாட்டு தாண்டி. இந்த காட்டுக்குள்ளதான் நிறைய விலங்குகள் இருக்குதுன்னுலாம் அந்த ஆபீசர் அம்மா சொல்லி இருக்குது. இப்படி உன் மாமியா தனியா போய் எங்கேயாவது மாட்டிக்கிச்சுன்னா யாருடி அந்த ஆபீசருக்கு பதில் சொல்றது? நாம எல்லாரும் சேர்ந்து தான் மாட்டுவோம். வாங்க எல்லாருமே போய் எங்கேயாவது காட்டுக்குள்ள தேடி பார்க்கலாம்.
ஏ மாடனே, ஏ லட்சுமி, ஏ சுமதி, ஏ சின்ன பிள்ளை, எல்லாரும் இங்க வாங்க வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
அக்கா பாத்தியா, இது எங்க மாமியா கிளம்பி குரலு தான். எங்கேயோ வழி தவறி காட்டுக்குள்ள போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பயமா இருக்குதுன்னு இப்ப நம்மளையெல்லாம் கூப்பிடுதுக்கா. என்னக்கா பண்ணலாம்?
இந்த ரோட்ல அந்த கடைசியில தானே அவங்க வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க, அந்த வழியா தான் போயிருப்பாங்க. நாமளும் அந்த வழியாவே போனோம்னா அவங்கள கண்டுபிடிச்சிட்டு இருட்டு கட்டுறதுக்குள்ள நம்ம வெளியே வந்துடலாம்.
ஐயோ, இந்த காட்டுக்குள்ளயா? இந்த காட்டுக்குள்ள எப்படி எங்க சித்தி இப்படி தொலைஞ்சு போனாங்க? இப்ப கூப்பிடுறாங்களே, நம்ம என்ன பண்றது? உள்ளதான் போய் பார்க்கலாமா? ஏன் லட்சுமி அக்கா, உள்ள நிறைய விலங்குகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. எங்க சித்தி போய் உள்ள வேற தடுமாறுவாங்கக்கா. வாங்கக்கா, போய் எல்லாரும் சேர்ந்து நம்ம கூட்டிட்டு வந்துடலாம்.
எனக்கும் கொஞ்சம் பயமா தாண்டி இருக்குது இந்த காட்டுக்குள்ள போறதுக்கு. அந்த ஆபீசர் அம்மா சொல்லிச்சு, இந்த ரோட்டோரம் மட்டும் க்ளீன் பண்ணுங்க, காட்டுக்குள்ளெல்லாம் தயவு செஞ்சு உள்ள போயிடாதீங்கன்னு சொல்லிச்சு. அதை உன் மாமியா கிட்ட சொல்ல வேற நான் மறந்துட்டேன்டி. அதுதான் ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டே அப்படியே ஏதோ விலங்கு சத்தம் கேட்டுச்சுன்னு உள்ள போயிருச்சாட்டுந்தது. சரி வாங்க வாங்க, நாலு பேர் ஒன்றா சேர்ந்து போனோம்னா எப்படியும் கண்டுபிடிச்சி வந்துடலாம். எல்லாரும் தனித்தனியாக எங்கேயாவது பிரிஞ்சு போயிடாதீங்க, அப்புறம் ஆளுக்கு ஆள் யாரையுமே தேட முடியாது. சரியா, வாங்க போகலாம்.
ஆடாடா, பில்லு புடுங்கிக்கிட்டே ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு அப்படியே காட்டுக்குள்ள வந்துட்டோம். இங்க வந்து பார்த்தா யானை கூட்டம் குடும்பத்தோட வந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குது. இவளுங்களையெல்லாம் கூப்பிட்டேன், ஆனா ஒருத்திய கூட காணாமே. எல்லாம் எங்க போயிட்டாளுங்க? காட்டுக்குள்ள தொலைஞ்சு கிழிஞ்சு போயிருப்பாளுவளோ?
இங்க பாருக்கா, என் மாமியாளுக்கு எவ்வளவு ஒரு கொழுப்பு இருக்கும். நாம நாலு பேரும் காணாத போயிட்டோமா காட்டுக்குள்ள. இது எப்படி இருக்குது பாரு கதை. நாம வந்தது கூட தெரியாம நின்னுகிட்டு யானையவே பார்த்துக்கிட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சித்தி, சித்தி, நான் கூப்பிடுறது காதுல உழுவுதா இல்லையா? அங்க என்ன யானைய பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களை காணான்னு நாங்கெல்லாம் காடு முழுக்க தேடிட்டு இங்க வந்தா நீங்க யானைய பாத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கிறீங்க. யானையெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா முதிச்சு புடும் உங்களை. அது ஒண்ணும் இல்லடி, வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேனா திடீர்னு ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது, அப்படியே எந்திரிச்சு வந்துட்டேன் காட்டுக்குள்ள நடுவுல. அதான் திரும்பி வர வழியும் தெரியல, அதனாலதான் உங்களை கூப்பிட்டேன். எப்படி நீங்க நாலு பேர் என்ன தேடி கண்டுபிடிச்சிருவீங்கன்னு தெரியுமுடே. அது என் மருமவ மாடன் இருக்கிறா பாரு, புத்திசாலி. நான் எங்க இருந்தாலும் என்னை கண்டுபிடிச்சிருவா. அவ என் ஒரு நிமிஷம் கூட என்னை விட்டுட்டு இறக்கவே மாட்டான்னு வச்சுங்களேன்.
ஏ அதுக்குன்னு இப்படிதான் வந்து எங்கிட்ட சொல்லாத கொள்ளாத நீ கிளம்பி வந்துடுறதா? சத்தகத்தம் கேட்டுச்சுன்னா என்ன கூப்பிட வேண்டியது தானே? உன் கூப்பிடுற தூரத்தில் தானே நான் நின்றுக்கிட்டு இருந்தேன். உன் பாட்டுக்கு நீ வந்துட்டியே. உனக்கு ஏதாவது ஆயிருந்தினா உன் மாடனு மருமவ தவியா தவிச்சு போயிட மாட்டா.
ஏக்கா நீ வேற இப்ப எனக்கு கடுப்பு ஏத்திட்டு இருக்கிற. ஆமா, என் மாமியா இல்லைன்னு தான் நான் ஏக்கத்துல வீங்கி போயிருவோம் பாரு இன்னும்.
அதுக்கு தாண்டி ஆரம்பத்திலே படித்து படித்து நான் சொன்னேன், அஞ்சு பேரும் ஒரு இடமா வேலை செய்யலாம், யாராவது ஒருத்தர் தொலைஞ்சு போனாலும் அந்த ஆஃபீஸர் அம்மா கிட்ட நம்மளால பதில் சொல்ல முடியாது. இப்படி யானை கூட்டம் இருக்குதுன்னு உன் மாமியா ஈன்னு பல்ல காமிச்சிட்டு வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குதே, அதுங்களுக்கெல்லாம் கோபம் வந்தால் என்ன ஆவறது? நான் எப்படி அந்த ஆஃபீஸர் அம்மாவுக்கெல்லாம் நான் பதில் சொல்றது?
அது ஏக்கா என்கிட்ட கத்துறாதா? அங்க நிக்குது பாரு கூத்துக்கெல்லாம் என் மாமியா ஈன்னு பல்ல காமிச்சிக்கிட்டு. அதை கிட்ட நீ கேளு, ஏன் இப்படி பண்ணுன, எங்களை கூப்பிட்டுருக்கலாம்லன்னு.
பெரியம்மா இது கொஞ்சம் கூட சரியில்லை. இப்படி யானை கூட்டம் இருக்குது சத்தம் கேட்டுச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டீங்கன்னா வீட்டில் நான் பெரியப்பா கிட்ட என்ன பதில் சொல்றது?
சரிடி சரிடி விடுங்கடி. அதான் நீங்க நாலு பேர் என்ன தேடிட்டு வந்துட்டீங்கல்ல. அங்க பாருங்கடி அந்த அழக யானையெல்லாம் பாரு, குடும்பத்தோட எவ்வளவு ஜாலியா காட்டுக்குள்ள தண்ணி குடிச்சிக்கிட்டு பச்சை பசேன்னு பில்லெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு எவ்வளவு இயற்கையா வாழ்ந்துகிட்டு இருக்குது. அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்களா? மூஞ்சி மூஞ்ச காமிச்சுக்கிட்டு எல்லாம் போகடி.
பாத்தியாக்கா லட்சுமி அக்கா, நீ தானே ஆரம்பத்துல சொன்ன இந்த எபிசோடுல பங்கஜம் அதான் என் மாமியா கிழவி இல்ல அப்படின்னா சுறுசுறுப்பாவே இருக்காது, பாக்குறவங்களுக்கு போர் அடிக்கும்னு சொன்ன இல்ல. இது பாத்தியா என்ன வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்குது, யானை சத்தம் கேட்டுச்சு, யானை குடும்பத்தோட இருக்குது, இயற்கையா வாழுது அப்படின்னு காட்டுக்குள்ள தொலைஞ்சு போச்சு பாத்தியா. இதை வச்சுட்டு நம்ம என்ன என்னென்ன பண்றது? இது இப்படியே போச்சுன்னா இருட்டு கட்டி போயிரும், நம்ம காட்டை விட்டு வெளியே போக முடியாது. சட்டு புட்டுன்னு என் மாமியா கிழவிய கிளப்பு, நம்ம இந்த காட்டை விட்டு போவோம். அடுத்த எபிசோடுல அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.